ஹலோ
நான் முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji பேசுறேன்.
ஐயா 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 வணக்கம் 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 ஐயா, வணக்கம் ஐயா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா நலம் நலம் நலம்யா.
எங்க இருக்கீங்க
ஐயா? இப்ப நான் ராஜஸ்தான் பார்டர்ல இருக்கேன் ஐயா, எல்லை பாதுகாப்பு படையில.
இப்ப? இல்ல இல்ல, அது எது தெரியும் எனக்கு, என்ன இப்ப தெரியும், நான் போன் போடுறேன்.
ஏதோ என் நம்பர் எப்படி வாங்குறீங்க? ஓ, எங்க மாமா காளிமுத்து இருந்து வாங்கிருக்கீங்க. சரியா சரியா, சொல்லுங்க.
அங்கிருந்து வாங்குறேன், அங்கிருந்து வாங்குறேன்.
நாங்க அண்ணன் தம்பி 2 பேரும் எல்லை பாதுகாப்பு படையில இருக்கோம்.
சரி, நீங்க வந்து நெல்லை மாவட்டம் தானே?
ஆமா, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்துல.
பழைய நெல்லை மாவட்டம்.
ஆமா ஆமா, ஒருங்கிணைத்த நெல்லை மாவட்டம்
இப்ப அங்க எப்படி இருக்கு நிலவரம்லாம்?
ஐயா. இப்ப இந்த 4 மாவட்டத்து இது மாநிலத்திலையும் நேற்று இரவுல இருந்து ராக்கெட் லாஞ்சர் ஃபயர் எல்லாம் பயன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், ஜம்மு அண்ட் காஷ்மீர்.
இப்ப நீங்க இருக்க பகுதியில எப்படி பாகிஸ்தான் ராணுவம் உள்ள வருதா?
இல்ல, பாகிஸ்தான் ராணுவம் எல்லாம் உள்ள வர்றதுக்கு எல்லை பாதுகாப்பு படை ஒருபோது அனுமதிக்காதீங்க.
ஏவுகணை அடிக்கிறாங்களா?
வான்வழி தாக்குதல் மூலமா தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஏவுகணை அடிக்கிறாங்க.
மற்ற ராக்கெட் லாஞ்சர்
அத நம்ம ராணுவம் தடுக்குது.
நம்ம ராணுவம் தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு தான் இருக்கியா. இரவு போல அலாட் பண்ணிருக்காங்க, ஆப்ஸ் அலாட் பண்ணிருக்காங்க. இந்தியாவில் ஒட்டுமொத்த பார்டரையும் அலாட் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்ப நீங்க எல்லை பாதுகாப்புல வந்து நீங்க இருக்கிற ஏரியால எத்தனை பேர் இருக்கீங்க?
இங்க எங்க யூனிட்டுக்கு, எங்க ஃபுல்லா எங்க யூனிட்டுக்கு சார். ஆமா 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 ஐயா, ஸ்ரீ கங்காநகர் டிஸ்ட்ரிக்யா,
ராஜஸ்தான்ல எத்தனை பேர் இருக்கீங்க?
ஸ்ரீ கங்காநகர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓஹோ, அது பார்டர் தான் இருக்கீங்க.
ஆமா, அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்க யூனிட் ஒரு 4 யூனிட் இருக்கு. 4 யூனிட்டுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கு 1200 பேரியா ஸ்ட்ரென்த்.
வாழ்த்துக்கள்.
ஆமாய்யா
ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு நாட்டுக்காக போராடுறீங்க.
ஐயா, உங்களை போல நல்லவர்கள், உங்களை போன்ற நல்லவர்கள் இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த நாட்டை விடவும் மாட்டோம், விட்டு கொடுக்கவும் மாட்டோம்.
ஆமா, வாழ்த்துக்கள் தம்பி.
ஆமாய்யா, எனக்கு நல்ல நினைவு இருக்கு ஐயா.
இப்ப எங்க
நல்லா நீங்க செய்தது வச்சது, முதலமைச்சர் அம்மா முன்னாடி முதலமைச்சரா இருந்தவங்க செஞ்சது, துணை ராணுவ படை வீரர்களுக்கும் 5% இடஒதுக்கீடு கொடுத்து எங்களை வந்து போலீஸ்லயும் இணைத்துக் கொண்டீர்கள்.
அது எடப்பாடியார் இருக்கும்போது எல்லாம் செஞ்சோம்ல.
அதன் பின்னாடி செஞ்சையா
எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது துணை ராணுவ படைக்கு ஆமா ஆமா கன்னியாகுமரி அந்த பாதுகாப்பு
இல்ல, எடப்பாடி ஐயா முதலமைச்சரா இருக்கும் போது நீங்க கன்னியாகுமரிக்கு அவினேசுக்கு போய் 15 நீங்க உங்க கையால கொடுத்துட்டு வந்தீங்க. உங்க கையால, அதெல்லாம் எனக்கு நினைவு இருக்கு.
பலியான இறந்து போன சண்டையில இறந்து போன அவங்க போய் ரூபாயை கொடுத்து நான் இறுதி செஞ்சு வந்துடுறேன்.
அவினேசுங்கிற குடும்பத்துக்கு போய் நேரடியாக சென்று கொடுத்துட்டு வந்தீங்க. ஆமாய்யா ஆமாய்யா, அதெல்லாம் நினைவு இருக்கு, நினைவு இருக்கியா.
ஆமா ஆமா.
இன்னைக்கும் கூட பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியால ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். எடப்பாடி பிறந்த நாள் அப்ப வருதான், மே 11 அப்படியே வருதான். அதனால அவர் ஒரு அறிக்கையே விட்டுருக்காப்புல,
ஆமா, 12 மே 12.
மே 12, அதனால அறிக்கையே விட்டுருக்காப்புல.
அல்ல, அவர் வந்து இல்ல இந்த போர் நடக்கிறதுனால வந்து ஆடம்பரமா வந்து விழாவை கொண்டாட வேண்டாம், அதாவது ஆக்கப்பூர்வமான விழாவா கொண்டாடுங்க, வந்து ரத்த தானம் பண்ணுங்க, ஆமா, ராணுவ வீரர்கள் வந்து ராணுவ வீரர்கள் வந்து அங்க போர்ல இருக்காங்க.
ராணுவ வீரர்களுக்கு சிறப்பு பூஜையை செய்யுங்க தேவாலயத்துல கோயில்ல எல்லாத்தையும் சிறப்பு.
அவங்களுக்காக தேவாலயங்கள்ல இதுல வந்து கோயில்கள்ல பிரார்த்தனை பண்ணுங்க.
ஆமாயா ஆமாயா ஆமா ஐயா. நமக்கு வந்து காந்தியாவும் இருக்கு தெரியும்.
நல்ல பணிகளை செய்யுங்க.
காந்தி பிறந்த இதே நடத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தாரு. காந்தியாவும் பதில் கொடுக்க தெரியும், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வகையும் பதில் கொடுக்க தெரியும்.
இப்போதைக்கு வந்து காந்தியால இருந்தோம்னா மரியாதை கிடையாது, நேதாஜியா தான் இருக்கணும்.
நேதாஜி தான் நேதாஜி தான்
நேதாஜியா இருந்தா தான் வந்து மரியாதை. பாகிஸ்தான் பயப்படும்.
இந்தியாவின் எதிர்காலமே நேதாஜியுடைய கொள்கையில வச்சுதான் இருக்கியா?
அதுல நான் வந்து ஒரு ஆணித்தரமா இருப்பேன்.
சரியா சரி சரியா நன்றியா.
இப்ப தம்பி டிவியில பார்த்தா நைட்டு பூரா வந்து போர் பல இடங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கய்யா.
பல பகுதியில வந்து ஒரு 5 ஸ்டேட்டை நோக்கி அடிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமாய்யா.
எல்லா இடத்துலயும் எல்லை பாதுகாப்பு தானே முன்னாடி நிப்பாங்க.
12,000 கிலோமீட்டர் வந்து இந்தியாவுடைய 12,000 கிலோமீட்டர் இரவு பகல பாதுகாக்கிறது எல்லை பாதுகாப்பு படைக்காக சார்மியா. ராணுவம் வந்து 53 கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்கும் ராஜஸ்தான் குஜராத் மாநிலத்துல. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு விதிமுறைகள் இருக்கு. ராணுவம் எப்பயுமே வந்து எல்லையில இருக்க முடியாது. ஆமா, இது ஐநாவுடைய ஒப்பந்தம். இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா பங்காள பார்டர்ல வரும்போது 12 கிலோமீட்டருக்கு உள்ளதான் ராணுவம் இருக்கும். இந்த இரவு பகல பாதுகாக்கிறதுக்குள்ள எல்லை பாதுகாப்பு படைங்கிற துணை ராணுவ படை தான். ஆமா,
துணை படம் ஃபுல்லா வந்து ஒரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லிட்டாரு, வந்து பூரா வர சொல்லிட்டாரு.
அதாவது துணை ராணுவ படையை ஏன் வர வைக்காங்கன்னா, துணை ராணுவ படையை ஏன் வர வைக்காங்கன்னா, துணை ராணுவ படை பாதுகாப்பு இல்லாம ராணுவத்தால எதுவும் பண்ண முடியாது. ஆமா, ஆனா ராணுவம் தான் ஃபைட்டிங் டீம். நம்ம ராணுவத்தை அவ்வளவு குறைச்சு இல்ல, அதாவது ராணுவத்தை அவ்வளவு குறைச்சு எல்லாம் மதிப்பிடக்கூடாது.
சண்டை ஓடுறது அவங்கதான். இல்ல ரத்தம் சிந்துறாங்களே, ரத்தம் சிந்துறாங்களே. இப்ப வந்து ஆந்திராக்காரர் ஒருத்தர் கூட ஒரு ராணுவ வீரர் கூட இறந்துட்டாரு, முரளி நாயக்.
முரளி நாயக் முரளி நாயக் முரளி நாயக்
போர்ல வந்து யுத்தம் வந்து அவங்க தான் இது பண்றாங்க.
ஐயா.
அவங்க போர்ல
தேவைப்படும் போது பொதுமக்களும் வேலை வீச்சர்வா வேலைக்கப்படுத்திட்டு ரெடியா இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய கொள்கை.
இல்ல, அதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
அது உங்க தெரியுங்கய்யா தெரியுங்கய்யா.
என் தலைமையில நான் ரெடியா இருக்கேன். நான் அறிவிப்பு செஞ்சேன். என்னுடைய முதலமைச்சருடைய ஒப்பந்தம் வாங்கிட்டு அதுக்கு ராணுவத்துல தளபதியோ பிரதமரோ அங்கேயே கொடுத்தாங்கன்னா அதெல்லாம்
சரியா சரியா சரியா. இதுல வந்து அரசியல் கட்சி பாகுபாடு, சாதி, மதம், இனம் எதையுமே எங்களுக்குள்ள பயன்படுத்தாம தேசத்தை காக்க நடக்கணும்.
அதெல்லாம் அந்த
பசும் முத்துராமலிங்க தேவர் மாரி நம்ம இந்த இடத்துல இருந்தா தான் நம்மளால அந்த நாட்டை பாதுகாக்க முடியும் பகைமை நாடுகளிடமிருந்து.
சரி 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 அதெல்லாம் பக்கா புரியும்.
ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா. சரியா
நீங்க இருக்கிற பகுதியில தமிழர் எவ்வளவு பேர் இருக்காங்க? எல்லை பாதுகாப்பு வீரர்கள்
ஐயா. எங்க தமிழர் ஒரு 40-50 பேர் இருக்காங்கய்யா.
தமிழர் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்கய்யா.
நம்முடைய தமிழர்கள் வந்து தேசப்பட்டு மிக்கவர்கள் தென் மாவட்டத்துக்காரங்கெல்லாம்.
தென் மொத்தத்துக்கே வந்து இந்தியாவுல இருக்க ஒரு ஃபுல்லாமே வந்து வீரமிக்கவர்கள்.
அதுலயும் தென் மாவட்டத்துக்காரங்க ரொம்ப
தென்னிந்தியாவுல போனோம்னா அதை விட வீரமிக்கவர்கள்.
அதை விட வீரம் மிக்கது.
அதை விட தமிழ்நாட்டுக்காரங்க மிகப்பெரிய வீரசாலிகள். அதுக்கடுத்து போக போக தென் மாவட்டம் கடைக்கோடிக்கு போனோம்னா இன்னமும் வீரம் வந்து கொத்தளிச்சு இருக்கும். வீரத்தை வந்து நீங்க வார்த்தையால சொல்லி அளக்க முடியாது.
ஆமா ஆமா. சண்டேன்னு வந்துச்சுன்னா ஜாதி, சண்டேன்னு வந்துச்சுன்னா ஜாதியை மதத்தை விட்டுருவான், தேசம் வந்துச்சுன்னா இறங்கிடுவான்.
ஐயா. சாதி என்பது, ஐயா சாதி என்பது சும்மா ஒரு அவுத்து போடுற கோமணம் மாதிரியா, அவுத்து போட்டுக்கிட்டு இருக்க கோமணம் மாதிரிதான் சாதி. இந்த சாதி சட்டிக்கு பிளவெல்லாம் இல்லைங்கிறதுக்கு தான் இந்த ஒரு போர் பாற்றம் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கு. ஆனா இன்னைக்குல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 அரசியல் தலைவர்கள் வந்து பயங்கரமா வந்து இந்திய ராணுவத்தை கொச்சப்படுத்தியும் மத்திய அரசை கொச்சப்படுத்தியும் இந்திய இறையாமைக்கு எதிராகவும் பேசியிருக்காங்க. ஆமா, அது நான் பட்டியலிட்டு சொல்ல விரும்பல, இருந்தாலும் உளவுத்துறை வந்து பாத்துக்கிட்டு இருக்கு.
அது வந்து அதாவது வந்து எப்பயுமே வந்து இப்படி ஒரு கிறுக்குங்க இருக்கத்தான் செய்வாங்க.
அதாவது வந்து என்னன்னா
அரசாங்கம் என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க, ராணுவத்தை குறை சொல்லுவாங்க. ராணுவ வீணாவ சண்டைக்கு போச்சு. 26 பேருடைய தாலியை அறுத்திருக்காங்க, அப்பாவியுடைய தாலிய.
அதனாலதான் செந்தூர் ஆபரேஷன், அதனாலதான் சிந்தூர் ஆபரேஷன் வச்சிருக்காங்க.
சிந்தூர் சிந்தூர் அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா? அப்பனா ஒண்ணும் செய்ய வேண்டாம், ஒண்ணும் செய்ய வேண்டாம். திரும்ப திரும்ப வந்து சுற்றுலா பயணிகளை பூரா கொண்டுட்டே இருப்பாங்க. எல்லா இடத்துக்கும் சுற்றுலா தலங்களை பூரா தீவிரவாதிகள் வருவாங்க, கொல்லுவாங்கன்னு யாரு எங்க நடமாட முடியுமா நிம்மதியா? அது என்ன மதம் பார்த்தா கொல்றான், எல்லாத்தையும் தானே கொல்றான். அதுக்கு போற ஒரு குதிரை வீரர்களே கொண்டாங்க.
அதனாலதான் இப்ப 2-3 பேரு இந்திய இறையாமைக்கு எதிராக பேசியிருக்காங்க ஐயா. இந்திய இறையாமைக்கு எதிராக பேசியிருக்காங்க. இந்த அரசியல் கட்சியை அப்புறம் தடை செய்யணுங்கிறதா என்னுடைய இது. ஏன்னா இவங்க வந்து அவங்களுடைய ஆயுத பலத்திலையும் பீரங்கியாலையும் வந்து நம்மகிட்ட மோதல, இங்க இந்திய நாட்டுக்குள்ள இருக்க துறையாலதான் நம்மகிட்ட மோதிக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச 4 பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணதான். கரெக்ட் தானையா?
அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் தம்பி. நீங்க தான் இருங்க, பதாப்பருங்க, உங்க எல்லை பதாப்படுங்க, உங்க சங்கத்துல சொல்லுங்க, தமிழ்நாடு சங்கத்துல எல்லாம் இருக்கீங்க.
சரியா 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 சரியா.
எந்த நேரத்துல வந்து ஒரு நாங்க செவ்வாய் மக்கள் எங்களால முடிஞ்ச
கண்டிப்பா கண்டிப்பாயா கண்டிப்பாயா. உங்களுடைய ஆசீர்வாதம் உங்க ஒத்துழைப்பு எங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். நாங்க பாத்துக்கிடுவோங்க, நாங்க பாப்போம்.
இப்ப ராணுவத்து மேல வந்து இப்ப மக்களுக்கு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஆளப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு, மரியாதை வந்துருச்சு.
ஆளப்பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் வந்துருச்சு. ஆமா,
அதனால வந்து ராணுவத்தை குறைச்சோ அரசாங்கத்தை குறைச்சோ யாரும் பேசினா இந்த நாட்டு மக்கள் தூக்கி
தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணணும் அவங்கள. கரெக்ட் தானையா?
அது அரசாங்கம் பார்த்துக்கணும்.
சரியா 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 சரியா.
சரி சரி, ஏதாவது சொல்லணும்னா இந்த நம்பர் பதிவு எனக்கு போன் போட்டு சொல்லுங்க.
நன்றி நன்றி. சரியா சரியா நன்றி.